கிராமப்புறங்கள் மற்றும் நகரப்புறங்களில் மக்கள் தொலைக்காட்சியில் சீரியலை பார்க்கும் நேரத்தை அடிப்படையாக கொண்டு வார வாரம் டிஆர்பி விவரமும் வெளியாகிறது. அதன் அதிகமாக sun tv சீரியல்கள் தான் இடம் பிடித்து வருகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரைம் டைம் சீரியலுக்கு என்றுமே தனி ரசிகர்கள் கூட்டமே உள்ளது. டாப் நம்பர் 1 இடத்தில் அதிகம் sun tv சீரியல்கள் தான் இடம் பிடிக்கின்றன. சில நேரங்களில் விஜய் டிவிகளும் இடம் பிடிக்கின்றது. தற்பொழுது கடந்த வாரத்திற்கான டிஆர்பியில் sun tv தொடர்களை முறியடித்து நம்பர் 1 இடத்தை பிடித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் ரசிகர்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் சிறகடிக்கும் ஆசை சீரியல் தான் அது. 8.38 பெற்று டிஆர்பியில் நம்பர் 1 இடத்தை இது பிடித்துள்ளது. முதலிடத்தில் பல வாரங்களாக இருந்து வந்த சன் டிவியின் சிங்கப்பெண்ணை தொடர் 8.27 பெற்று இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. சிறகடிக்கும் ஆசை சீரியல் மக்கள் மத்தியில் ஒரு அமோக வரவேற்பை பெற்றுள்ளது என்றே நாம் சொல்லலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சி தொடராகவும் இது அமைகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகள் மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.